எங்க தங்கியிருக்காங்கன்றதா ரொம்பவும் சுவாரஸ்யமானது. அவங்க இந்த போது பாருங்க, ஒரு மிகப்பெரிய குகை. இந்த குகைக்குள்ளதான் தங்கியிருக்காங்க. வாங்க, முடிஞ்சா அந்த குகைக்குள்ள போலாம்.
முத முறையா இந்த குகைக்குள்ள வந்தது நாம தாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி முந்நூறு வருட பழமையை தேடி இந்த குகைக்குள்ள நம்ம வந்திருக்கோம். இந்த குகையில யார் இருந்தாங்க அப்படின்றது தான் ரொம்ப சுவாரஸ்யமானது. காணொலியில நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்.
வணக்கம் மக்களே. ஆஹ் இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தா, ஆஹ் விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்துக்கு அருகில இருக்கக்கூடிய சேத்தூர் அப்படின்ற கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த கிராமத்துல ரொம்பவும் பழமையான ஒரு இடம் இருக்குது. அந்த இடம் மலை மேல இருக்குது. நீங்க மலை மேல பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு மிகப்பெரிய ஒரு கல் மண்டபம் தெரியுது பாத்தீங்களா? இந்த மண்டபத்தை பத்தி தான் இன்னைக்கு நாம இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போலாம். இந்த மலைக்கு மேல இப்படி ஒரு விஷயம் இருக்கு அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாதுங்க. ஏன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த இடத்துக்கு வர்றதுக்கு வந்து ஆஹ் பாறைகள் வந்து பெரிதளவுல கிடையாது. இந்த மாதிரி பாறைகளை பிடித்து தான் மேல வரக்கூடிய ஒரு நிலை வந்து இங்க இருக்குதுங்க. இப்போ நம்ம வந்த வழி பார்த்திருப்பீங்க, அதாவது படிக்கட்டுகள் இல்லாம நம்ம பாறைகளை பிடித்து தான் வந்து மேல வந்திருக்கோம். ஆனா மேல வந்து கொஞ்ச தூரத்துல பாத்தீங்கன்னா இந்த கோட்டைக்கு போகக்கூடிய ஆஹ் படிகளை வந்து நம்மளால வந்து இந்த மலை மேல வந்து பார்க்க முடியுது. இங்க வந்து பாத்தீங்கன்னா படிகள் தெரியுது பாத்தீங்களா? மலையிலே வந்து படிகள் வந்து அமைச்சு வச்சிருக்கிறாங்க. அதாவது மேல போறதுக்கு ஆஹ் வசதியா இருக்கக்கூடியான ஒரு அமைப்புல வந்து செஞ்சு வச்சிருக்காங்க. வாங்க நம்ம கோட்டைக்குள்ள போலாம். மட்டும் கொஞ்சம் கவனமா வரணும், ஏன்னா இந்த இடம் வந்து ரொம்ப வழுக்குதுங்க, கொஞ்சம் கவனமா தான் வரணும்.
விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கிற இந்த சேத்தூர் கிராமம் ரொம்பவும் பழமையானது. சொல்லப்போனா பாண்டியர்களால ஆளப்பட்ட ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யம் இந்த சேத்தூர்னு சொல்லலாம்.
இன்னைக்கு இந்த ஊர் சேத்தூர் அப்படின்னு அழைக்கப்பட்டாலும் ஒரு காலத்துல கல்வெட்டுல இந்த ஊரோட பெயர் என்ன இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது செம்மரமான குலசேகரபுரம் அப்படின்ற பெயர் இருக்குதுங்க. மேலும் இந்த ஊர்ல பாத்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து கிட்டத்தட்ட ஐந்து ஆறுகள் உற்பத்தியாகி இந்த ஊர் வழியே போயிருந்திருக்குது. அதனால செல்வ செழிப்பு மிக்க ஒரு மிகப்பெரிய கிராமமா இந்த கிராமம் விளங்குதுங்க. சேத்தூர்ல நிறைய சிறப்பம்சங்கள் இருந்தாலும் இன்னைக்கு நாம இப்ப பார்க்கக்கூடிய இந்த மண்டபம் வந்து ரொம்பவும் சிறப்பு வாய்ந்தது. வாங்க மண்டபத்துக்குள்ள போலாம்.
மண்டபத்துக்குள்ள அதாவது உள்ள வர்ற வரைக்கும் பாத்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு பெரிதளவுல இதுல என்ன இருக்கு அப்படின்னு தெரியாத ஒரு சூழல் தாங்க இருந்துச்சு. ஆனா இங்க உள்ள வந்து பார்க்கும்போது ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு விஷயத்தை பார்த்தாங்க. அந்த விஷயத்தை உங்கள்கிட்ட காட்டணும்னு ஆசைப்படுறேன். அதாவது பொதுவா பாத்தீங்கன்னா சமண முனிவர்கள் நீங்க இப்ப கேள்விப்பட்டிருப்பீங்க, சமணர்களை சமணர்களோட சிலைகளை பார்த்திருப்பீங்க, அவங்களுடைய கற்படுக்கைகளை பார்த்திருப்பீங்க. அவங்க நிறைய வந்து அந்த புடைப்பு சிற்பங்கள் வந்து நிறைய இடங்கள்ல இருக்கும். இங்கேயும் சமணர்கள் இருந்திருக்காங்க அப்படின்றதுக்கு ஒரு சின்ன உதாரணம் இங்கே இருக்குதுங்க. அது என்னன்னா அவங்களோட ஓவியம். ஆஹ் இங்க பாத்தீங்கன்னா ஒரு சமணரோட அந்த ஓவியம் இருக்கு. இது வந்து கண்ணு, இது மூக்கு, இது பாத்தீங்கன்னா அவரோட உதடு, இது தலை, இது பாத்தீங்கன்னா அவருடைய கை, இந்த கை பகுதி. இந்த கையில பாத்தீங்கன்னா ஒரு நீளமான ஒரு குச்சி மாதிரி ஒரு பெரிய ஊசி ஒண்ணு வச்சிருக்கிறாரு. ஆஹ் இடுப்புல பாத்தீங்கன்னா அந்த கோவணம் அணிஞ்சிருக்காரு. இங்க தெரியுதுங்களா? இடுப்புல வந்து கோவணம். இது வந்து அவருடைய தொப்புளு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஆஹ் மூலிகைகளால் வரையப்பட்ட ஓவியம். இந்த மாதிரி ஓவியங்கள்லாம் வந்து பெரிதளவுல வெளியில பார்க்க முடியாது. ஏன்னா சித்தன வாசல் ஓவியம் சொல்லுவாங்க, அங்கதான் பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான ஓவியங்களை நம்மளால பார்க்க முடியும். ஆஹ் விருதுநகர் மாவட்டம் சேத்தூர்ல இப்படி ஒரு ஓவியம் இருக்கிறது ரொம்பவும் சிறப்பானதுங்க. ஆஹ் இது வந்து இந்த இந்த மண்டபத்தோட அந்த முன் பகுதி. இதுக்கடுத்து இந்த மண்டபம் வந்து உள்ள போகுதுங்க. அதாவது ஆஹ் மண்டபம் உள்ள இருக்கிறோம். இந்த மண்டபத்துக்கு உள்ள பகுதியில பாத்தீங்கன்னா இந்த பாறை வந்து இருக்குதுங்க. அப்ப என்ன கணக்குன்னா ஒரு பெரிய மலையை குடைந்து இந்த மண்டபத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. சமணர்களுக்காக இந்த விஷயத்தை யார் பண்ணியிருக்கா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அதுக்கு ஒரு உதாரணம் இங்க இருக்குது, சான்று. அது என்ன சான்றுனா இங்க பாத்தீங்கன்னா தெரியும், இரட்டை கயல். இரண்டு கயல் அப்படின்னா நாம எளிதா சொல்லலாம், இது பாண்டியர்கள் சமணர்களுக்காக அமைத்து கொடுத்த ஒரு இடம். பாண்டியர்கள் வந்து ஏன் வந்து சமணர்களுக்காக இப்படி ஒரு விஷயம் செஞ்சிருக்காங்க அப்படின்னு நாம பார்க்கும்போது வரலாற்றுல பாண்டியர்கள் வந்து நிறைய இடங்கள்ல வந்து ஆஹ் சமணர்களுக்கு வந்து வந்து உதவிகள் பண்ணியிருக்காங்க. இப்போ விருதுநகர் மாவட்டம் இந்த பக்கத்துக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா விருதுநகர் மாவட்டம் குகன்பாறை, நம்ம கழுகுமலை, ஆஹ் அப்புறம் பாத்தீங்கன்னா இங்கே உள்ளது செவல்பட்டி, இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல வந்து சமணர்களோட ஆஹ் நம்ம அந்த எச்சங்களை பார்க்க முடியுது.
ஆஹ் இந்த சமணர்களுக்கெல்லாம் உதவி செஞ்சது யாரு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது கழுகுமலையில இருந்த பராந்தக நெடுஞ்சடைய பாண்டிய மன்னர் வந்து உதவி இருக்காரு. அவரோட காலத்துல நிறைய இடங்கள்ல வந்து சமணர்களுக்கு உதவி இருக்காங்க. ஒருவேளை அவர் கூட இந்த இடத்துக்கு உதவி இருக்கலாம். ரொம்பவும் அழகான ஒரு கட்டுமானம். இந்த பக்கம் பாறை ஆஹ் இதை குடைஞ்சிருக்காங்க. மறுபக்கம் பாத்தீங்கன்னா அந்த பில்லர் வந்து நிக்கணும், அந்த மேல உள்ள மேற்கூரைகள் நிக்கணும் அப்படின்றதுக்காக இந்த பில்லரையும் அமைச்சிருக்காங்க. இங்க இங்க ஒண்ணு, அந்த ஒண்ணு, இன்னொன்னு, மொத்தம் மூணு பில்லர் வந்து இருக்குதுங்க. இது வந்து இந்த வெளிப்பக்கத்துல இருக்கிற ஒரு மண்டபம். இதுக்கு வெளிச்சத்துக்காக ரெண்டு ஜன்னல் அமைப்புகளையும் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இதை தவிர்த்து இதுக்குள்ள வந்து இன்னொரு அறை வந்து போகுது. அப்போ ஒரு காலத்துல வந்து இதுதான் வந்து உள்ள தங்கி இருக்கக்கூடிய ஒரு அறையா இருந்திருக்கும். பிற்காலத்துல இந்த அறை வந்து எழுப்பப்பட்டிருக்கும். இப்போ வாங்க இந்த இதுக்குள்ள போலாம். இது வந்து மண்டபத்துல அந்த உள்ள வரக்கூடிய இரண்டாவது பகுதிங்க. ஆஹ் இந்த இடம் பாத்தீங்கன்னா பெரிதளவுல தூண்களே கிடையாது. சுத்தி பாத்தீங்கன்னா வெறும் பாறைகள்ல மட்டும்தான் உடைஞ்சிருக்காங்க, எங்கேயுமே தூண்களே கிடையாது. இந்த இடம் மட்டும்தான், ஆஹ் இந்த ஒரு பெரிய பில்லர் மட்டும்தான் என்ன பண்ணிருக்காங்கன்னா இந்த மேல உள்ள இந்த பேஸ் வந்து தாங்கணும் அப்படின்றதுக்காக வந்து பண்ணி வச்சிருக்காங்க. நாம எவ்வளவு பெரிய உயரத்துல இருக்கோம் அப்படின்னு இந்த பாத வழியை நீங்க பாருங்க, உங்களுக்கே தெரியும். இவ்வளவு பெரிய உயரத்துக்குள்ள இவ்வளவு அந்த உயரத்துக்கு மேலதாங்க வந்து நாம நிக்கிறோம். ஆஹ் இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆஹ் சமணர்கள் வந்து இங்கனக்குள்ள தங்கியிருக்காங்க அப்படின்னு நாம வந்து பொதுவா நினைக்கலாம். ஆனா சமணர்கள் இங்க தங்கல, அவங்க எங்க தங்கியிருக்காங்கன்றதான் ரொம்பவும் சுவாரஸ்யமானது. அவங்க இந்த போது பாருங்க, ஒரு மிகப்பெரிய குகை, இந்த குகைக்குள்ளதான் தங்கியிருக்காங்க. வாங்க முடிஞ்சா அந்த குகைக்குள்ள போலாம். ஆஹ் அதாவது
குகை வந்து ரொம்ப குறுகலா உள்ள போகுதுங்க. குறுகலா ரொம்ப ரொம்ப சின்ன இடம். இந்த சின்ன இடத்துல தான் நம்ம வந்து உள்ள போகணும். இது வந்து இந்த இது வந்து இந்த மேல் தளம். இப்போ நம்ம வந்து உள்ள வர்றோம். இது வந்து இந்த உள்ள போற இந்த இடங்க. இப்போ இங்கேயே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன ஒரு விஷயங்களை நம்மளால பார்க்க முடியுது. இப்போ இந்த இடத்துல வந்து அவங்க படுத்திருக்கலாம், இங்கே இருக்குது. இதை தவிர்த்து இதை தவிர்த்து எங்க இருக்குன்னா இதுக்கு கீழே வந்து ஒரு மிகப்பெரிய குகை வந்து போகுதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உள்ள கீழே போகுது. அது எவ்வளோ தூரம் எந்த கடைசி வரைக்கும் போகுதுன்னு நீங்கள் பாருங்கள். இவ்வளவு தூரம் வந்து உள்ளே போகுது. நம்ம வந்து எந்த வித ஒரு பாதுகாப்பு கருவிகளும் எடுத்துகிட்டு வரல. அதனால என்னன்னா நம்மளால் வந்து பெரிதளவில் வந்து போக முடியாத ஒரு சூழலாகி போயிடுச்சு. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயம் நம்ம உள்ளே போயிருந்திருப்போம். சமணர்கள் அப்போ எங்கே தங்கியிருக்காங்கன்னு முத பாருங்க. முதல்ல அவங்க தங்கின இடம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் தான். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இந்த இடத்துல இருந்து மேலே வந்து போயிருக்காங்க. அவங்களுக்காக பாண்டியர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு சின்ன வந்து மேலே வந்து ஒரு மண்டபம் மாதிரி கட்டி கொடுத்துருக்காங்க.
விருதுநகர் மாவட்டம் சேத்தூர்ல வந்து இப்படி ஒரு சுவாரஸ்யமான ஒரு இடம் இருக்கு அப்படின்றது பல பேருக்கு தெரியாத ஒரு விஷயமா இருக்குது. காணொலியை நீங்க பாக்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. அதே வேளையில நீங்க இந்த லொக்கேஷனை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், மறக்காம இந்த இடத்துக்கு வந்து பாருங்க. நீங்க ஒரு வரலாற்று நீங்க ஒரு வரலாற்று ஆய்வாளராக இருக்கீங்க அப்படின்னா, இல்லை உங்களுக்கு வரலாறு சார்ந்த ஒரு விஷயங்கள் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நிச்சயம் நீங்கள் இங்கே வந்து பார்க்கலாங்க. ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்னும் எவ்வளவு நாட்கள் இருக்கும் அப்படின்றது தெரியலை. அதனால தயவு செஞ்சு வாங்க. நம்ம இதுக்கடுத்து நம்ம மேலே போயிடுவோம். ஏன்னா உள்ளே போக முடியலை, ரொம்ப வந்து அந்த வவ்வால் வாடை வந்து ரொம்ப அடிக்குது, அதனால உள்ளே போக முடியல. அதனால நம்ம திருப்பி நம்ம மறுபடியும் போயிடலாங்க.
அதாவது ஆஹ் இந்த இந்த குகைக்குள்ள நாங்க வரும்போது கொஞ்சம் சிரமப்பட்டு தாங்க வந்தோம். அதாவது எப்பயுமே நாங்க வந்து ஆஹ் கையில வந்து ஒரு டார்ச் வச்சு வந்திருப்போம். அந்த டார்ச் வச்சுதான் நாங்க வந்து இதுக்குள்ள வந்தோம். ஆஹ் ஏன்னா ரொம்ப இருட்டா இருந்துச்சு. அதே வேளையில பாத்தீங்கன்னா ஆஹ் நம்ம உள்ள போகும்போதே நிறைய வௌவால்கள், ஆஹ் ஒரு சின்ன கல்லை தூக்கி போட்டு பார்த்தோம். உள்ள போய் எல்லாமே செக் பண்ணிட்டு தான் நாங்க உள்ள போனோம். அதனால நீங்க யாராவது வந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு கவனமா வரணும். ஏன்னா இதுக்குள்ள வந்து போறது வந்து கொஞ்சம் ஆபத்தானதுதான். நீங்களே பார்த்திருப்பீங்க, நாங்க உள்ள போகும்போது பாதி தூரம் தான் போனோம், இன்னும் பாதி தூரம் போக முடியல. நிறைய ரொம்ப மோசமா இருக்குது. அதனால தயவு செஞ்சு நீங்க வந்தீங்கன்னா பாதுகாப்பா வரணும். எங்களால முடிந்தவரை ஆஹ் இந்த காணொளி மூலம் இந்த கோட்டையை பத்தின தகவலை வந்து உங்ககிட்ட நாங்க வந்து சேர்த்திருக்கோங்க. ஆஹ் சொல்லப்போனா ஒரு ஆயிரம்ல இருந்து ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் பழமையான ஒரு இடத்துக்கு தான் இந்த காணொளி மூலம் உங்களை நாங்க அழைச்சிட்டு வந்திருக்கோம். ஆஹ் விருதுநகர் மாவட்டம் சேத்தூர்ல இப்படி ஒரு சிறப்பம்சம் இருக்கு அப்படின்றத ஆஹ் நீங்க பார்த்த விஷயத்தை வந்து இன்னும் வெளி மக்களுக்கு உங்களுடைய உறவுகளுக்கு ஆஹ் தெரியப்படுத்துங்க, ஷேர் பண்ணி. ஆஹ் வெறும் ஆஹ் சோறும் போரும் அப்படின்ற மாதிரியான வாழ்க்கை வந்து நம்ம தமிழ் மன்னர்கள் வாழல. அவங்க ஒரு ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடியே இப்படி ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு விஷயம்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்றது வந்து ஆஹ் நமக்கு பெருமையான ஒன்று. அதனால தயவு செஞ்சு இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. நீங்க இங்க வரணும் அப்படின்னா ஆஹ் இந்த இடத்துடைய அந்த லொகேஷனை வந்து நான் கொடுக்குறேன், நீங்களும் தாராளமா வந்து பார்க்கலாம். அடுத்து ஆஹ் வேற ஒரு நல்ல சுவாரஸ்யமான காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.